ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது நம்மளோட வாழ்க்கையில் தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த தொழில்நுட்பத்தை வச்சு ஒரு பாசிட்டிவான விஷயத்தையும் ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் நிறைய பேர் நிறைய விதமாக செஞ்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு படத்தில் AI தொழில்நுட்பம் மூலியமாக ஒரு விஷயத்த பண்ண போகிறாங்களாம். அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எங்கள் சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். vijay இப்போ வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு வராரு. ஏஜிஎஸ் தயாரிப்புல yuvan சங்கர் ராஜாவோட இசையில உருவாகிற இந்த படத்துல prasanth, prabudeva, மோகன் அப்படின்னு சொல்லி பல பேர் நட்சத்திர பட்டாளங்களை கொண்ட படமா இந்த படம் இருக்கு. கடந்த ஆண்டு அக்டோபர் மாசத்துல துவங்கிய இந்த படத்தோட படம் இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. கடந்த புத்தாண்டை முன்னிட்டு இந்த படத்தோட டைட்டில் மற்றும் போஸ்டர் வெளியாகி ரசிகர்களிடையே பெரிய வரவேற்பு பெற்றது. அதை தொடர்ந்து சமீபத்துல தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த படத்தோட பாடல் வெளியாகி இதுவும் பயங்கரமான ரீச்சா இருக்கு. இது போடு அப்படின்னு துவங்குற இந்த பாடலை vijay அவர்களை பாடியிருக்காரு. yuvan சங்கர் ராஜா மற்றும் vijay கூட்டணியில வெளியான இந்த பாடல் ரசிகர்களை வெகுவா கவர்ந்திருக்குன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம அந்த பாடல்ல விஜயோட சேர்ந்து prabudeva அண்ட் prasanthும் டான்ஸ் ஆடி இந்த பாடலை ஒரு ஹைலைட்டான விஷயமா மாத்திருக்காங்க. இந்த நிலையில இந்த பாடல் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி அஞ்சு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து சாதனை படைச்சிருக்காங்க. இது தொடர்ந்து இந்த படம் செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வெளியாக இருப்பதா தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த படத்தை பத்தின இன்னொரு தகவல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்ப ரெட்டிப்பா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்த படத்துல விஜயோட இணைஞ்சு மறைந்த நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான புரட்சி கலைஞர் captain அவர்கள் இந்த படத்துல நடிக்க போறதா venkatprabu அவர்கள் திட்டமிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது எப்படி முடியும் அப்படின்னு தாங்க கேக்குறீங்க. அதுதாங்க தொழில்நுட்பத்தோட சாதனை. AI தொழில்நுட்பம் மூலமா venkatprabu அவர்கள் GOAT படத்துல vijayaganth அவர்களை கொண்டு வர போறதா திட்டமிட்டு இருக்காராங்க. இதை பத்தி ஒரு சில மாதங்களுக்கு முன்பே தகவல் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இப்போ இதை பத்தி premalatha vijayaganth அவர்கள் ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. அவர் பேசியது என்ன அப்படின்னா, venkatprabu இது விஷயமா என்ன ஒரு சந்தித்து பேசினாரு, விஜயும் என்ன சந்திக்க இருக்கிறாரு, தேர்தல் முடிஞ்ச பிறகு நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி premalatha அவர்கள் கூறியிருக்காரு. captain இருந்திருந்தா விஜய்க்கு நோ சொல்லியிருக்க மாட்டாரு, எனவே நாங்களும் விஜய்க்கு பாசிட்டிவான செய்தியை தான் சொல்லுவோம், தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த செய்தியை கூறுவோம் அப்படின்னு சொல்லி premalatha vijayaganth அவர்கள் கூறியிருக்காரு.
இந்த நிலையில premalatha பேசியதை தொடர்ந்து கண்டிப்பா GOAT படத்துல vijay அவர்களோட சேர்ந்து vijayaganth A I தொழில்நுட்பம் மூலியமா கண்டிப்பா கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. vijay மற்றும் vijayaganth இணைஞ்சு GOAT படத்துல வந்தா ரசிகர்களுக்கு மெகா ட்ரீட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த செய்தி உண்மையாக்கப்படுமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த A I மூலியமா உருவாக்கப்படுற காட்சிகள் பார்க்கறதுக்கு எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.